ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், மீனராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது மீனராசி நண்பர்களுக்கு பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் இதெல்லாம் எப்படி அமையுங்கிறமான பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அமைப்பு பொறுத்து தாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான பலன்களை வழங்க முடியும். இது பொதுவான rasi palangal. இந்த ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலை நீங்கள் இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்கள் காரியங்களிலிருந்து எப்படி நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, இந்த பொதுவான rasi palangal உங்கள் காரியங்களில் நீங்கள் எப்போ வந்து நிதானித்து செயல்படணும், எப்போ கொஞ்சம் வேகமாக நீங்கள் செயல்பட்டு அதிகமான எஃபர்ட்டை போடணும், அப்போ உங்களுக்கு நல்ல லாபத்துக்கு நீங்கள் பெற முடியுங்கிற மாதிரியான ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலை நீங்கள் பெறுவதற்கு உதவியாக இந்த rasi palangal வந்து உங்களுக்கு அமையுதுங்க. வாங்க, இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கான சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல சூரியனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஆனா ஏழாம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுவது அவ்வளவு சிறப்பு இல்லைங்க. குருவும் செவ்வாயும் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலையும் அமைந்திருக்குங்க. இந்த மாதிரியான இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்க ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க நிதானித்து செயல்படணுங்க. அது என்னன்னு இந்த வீடியோல சொல்றேன். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரம் மூலமாக உங்களுக்கு தன லாபம் பெறுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றம் வெகு சிறப்பாக வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு வருமானத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறை எல்லாம் அகலக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மேலும் உங்களுக்கான வசதி வாய்ப்புகளை உங்களால் பெருக்கிக் கொள்ள முடியும். அந்த வசதி வாய்ப்புகளை கூட்டிக் கொள்வதற்கான நேரத்தை இப்போது கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். உங்க வீட்டுக்கு முக்கியமான பொருட்கள் என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் நீங்க யோசித்து அதையெல்லாம் புது புதிதாக வாங்கி பொருட்சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஐடியாக்கள் மனதில் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்பொழுது நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா திருமணங்கள் உங்க வீட்டில் நடக்குங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகளை இப்போது நீங்க தாராளமாக செய்யலாம். மற்ற நாட்கள் செய்து நடக்கல அப்படின்ற வருத்தம் இருந்ததுன்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. நல்ல செயல்கள் நிறைய இன்னைக்கு செய்வீங்க. அதனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. உத்தியோக பணிகள், வியாபாரம் எல்லாத்துலயும் உங்களுக்கு நல்ல செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். மேலும் ஏற்கனவே நீங்கள் மிஸ் பண்ண நல்ல வாய்ப்புகள், தவறிய வாய்ப்புகளை மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கொஞ்சம் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை இந்த தடவை நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணிக்க நீங்க ரெடியா இருக்கணும். உங்களது தாத்தா வழி அல்லது பாட்டனார் வழி பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அகன்று உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலை உங்களது பரம்பரை சொத்துக்கள் மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிப்படையாக பேசுவீங்க. அதன் மூலமாக புதிய நண்பர்கள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்கு நண்பர்களே. எனவே புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும், நட்பு வட்டாரம் விரிவடையும். கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. இந்த கேமிங் அல்லது யாரெல்லாம் வந்து யோசிச்சு செயல்படணுமோ, இந்த பத்திரிகையில் இருக்கவங்க, கதை எழுதுறவங்க, அந்த மாதிரி கற்பனை சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேற லெவலில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கே மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், புதிய நம்பிக்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த விதமான போட்டியில் கலந்துக்கிட்டாலும் சரிங்க, அதில் நீங்கள் பங்கு பெறலாம். உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. போட்டியில் கலந்துக்கணுங்கிற ஆர்வம் இயல்பாகவே உங்ககிட்ட இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சியாக உங்கள் காரியங்களை நீங்கள் முடிக்க முடியும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்படணுங்க. திருமணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் பேச்சுவார்த்தையில நடத்தலாம், அதுக்கு தடை கிடையாதுங்க. ஆனால் இதுதான் ஃபைனல், இவங்க கிட்ட நம்ம வந்து ஓகே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவெடுக்கிறது, முக்கியமான முடிவு எடுக்கிறது எதுவுமே இன்னைக்கு நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஒரு ஒரு வாரம் கழித்து நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஆனால் இதுதான் நான் உங்களுக்கு வந்து கமிட்மெண்ட் கொடுத்துட்றேங்க, நம்ம வந்து ஒப்பு தாம்பூலம் மாற்றிக்கலாம், அந்த மாதிரியான கமிட்மெண்ட்லாம் கொடுத்துடாதீங்க. திருமணம் சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இது உகந்த நேரம் இல்லைங்க. அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் நிதானித்து செயல்படுத்துங்க. ஆனால் பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம், அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. ரெண்டு மூணு ஆப்ஷன் வரும், அதனால நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல தேர்வுகளை நீங்கள் நீங்கள் இப்போது வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். எனவே அவசரப்பட வேண்டாம். திருமணம் குறித்த விஷயங்கள்ல முக்கியமான முடிவு எடுக்கிறதுல அவசரப்பட வேண்டாங்க. ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவலில் நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமைங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக வந்து சேரும். எனவே அற்புதமான ஒரு நாள். உங்க காதலரோட நீங்க அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய ஏக்கங்களை வந்து தீர்த்து கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏக்கமெல்லாம் தீரக்கூடிய நல்ல ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதனால உங்க காதலரை மீட் பண்ணுங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அசௌகரியமாக இருந்தாலும் அது உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்புகள் கிடையாதுங்க. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்க நெருங்கிய நட்பு வட்டாரத்துல இருக்குங்க. நெருங்கிய உறவினர்கள், நட்பு அல்லது உங்களை சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் பொறுமையாக நீங்க யோசிச்சு தாங்க வந்து பேசுறதுல கொஞ்சம் நிதானித்து தான் செயல்படணும். ஏன்னா சின்ன சின்ன டென்ஷன் இருக்குன்னா அது மற்றவங்க கிட்ட நீங்க காட்டக்கூடாது. நீங்களே எதிர்பார்க்காத வகையில வெவ்வேறு வகையில பண வரவுகள் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய நிதி சிக்கல் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய கான்டாக்ட்ஸ், உங்களுடைய பழைய நண்பர்கள் அல்லது உறவினர்களை சந்திக்கணும் அப்படின்னா இப்பொழுது நீங்கள் சந்தித்து உறவுகளை வந்து புதுப்பித்துக் கொள்ளலாம். ரொம்ப நாளாக மீட் பண்ணாத நண்பர்களை இப்போ மீட் பண்ணி என்ன பண்றாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதனால உறவு வந்து ரெஃப்ரெஷ் ஆகுங்க. அனைத்து விதமான நெருக்கமான உறவுகளிடம் நீங்கள் மீண்டும் ஒரு முறை உறவுகளை புதுப்பிப்பதற்காக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. மேலும் நீங்கள் யார்கிட்டையும் வந்து கோவமா ரொம்ப கடுமையாலாம் இருக்காதீங்க. ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்க மனதில் இருந்தாலும் வெளியில வந்து அதை காட்டிக்காம இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்துல கூட நீங்க சிறப்பான வகையில மற்ற உறவுகளை வந்து பராமரிக்கிறதுக்கான முயற்சிகளை அதுக்குண்டான ஐடியாக்களை பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க வேலைகளை சிறப்பாக செய்ய முடியல அப்படின்னா நீங்க பொறுமையாக இருந்து உங்க வேலைகளில் கூடுதல் ஃபோக்கஸ் பண்றதுக்கு தகுந்த நபர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செல்வது நல்லதுங்க. அதனால உத்தியோக பணிகள் அழகாக மாறும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய வாழ்க்கை துணையின் அன்பு வந்து இத்தனை நாளாக கிடைக்கல அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்க மனதில் இருந்தது அப்படின்னா இன்றைய தினம் அந்த ஏக்கங்கள் தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் அன்பு அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல உதவிகளை செய்து தருவாங்க. அதனால் நற்செயல்களை நிறைய நீங்க செய்ய முடியும். சில நண்பர்கள் மூலமாக பெரிய சிக்கல் இருந்து கூட நீங்க தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை அதிகமாக கிடைக்கும். இன்றைய தினத்தை இன்னும் பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க டார்க் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. இது எனது கணிப்பின்படி அமைந்துள்ளது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு யோகம், கற்பனை சார்ந்த இமேஜினேஷன் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. எனவே யாரெல்லாம் வந்து யோசிச்சு கற்பனையில வந்து உங்க தொழிலை வந்து நீங்க மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை அடிப்படையாக வச்சிருக்கிறீங்களோ, கேமிங் சம்பந்தமான தொழில் அல்லது எழுத்து இலக்கியம், கதை எழுதுறது போன்ற கற்பனை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அதுல ஈடுபடக்கூடிய தொழில் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையுங்க. உங்க பூர்வீக வழியில இருக்கக்கூடிய சொத்துக்கள் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா பூர்வீக சொத்துக்கள் வழியில அனுகூலம் ஏற்படும். இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய குணநலன் வந்து இன்னைக்கு சிறப்பாக மற்றவங்களுக்கு புரியும். உங்களுடைய வெளிப்படையான குணம் காரணமாக மற்றவங்க மற்றவங்களிருந்து நீங்கள் ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ண முடியுங்க. அதனால புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். உங்க வீட்டில் சுபகாசிய பேச்சுவார்த்தைகள்லாம் இன்னைக்கு சிறப்பாக கை கொடுங்க. ஆனால் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணி உங்க முடிவை சொல்றதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க. இன்றைய தினமான பேச்சுவார்த்தைகள்லாம் தாராளமாக நடத்தலாங்க. உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. அந்த மாதிரி நண்பர்கள் வட்டாரம் விரிவடையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க வந்து ஏதாவது போட்டிகள் நடக்குது அப்படின்னா அதில் ஆர்வத்தோடு கலந்துக்கிட்டு அதில் சக்ஸஸ் ஆக வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. நல்ல செயல்பாடுகள் நிறைய செய்வீங்க. நிறைய வெற்றிகள் வந்து சேரும். நல்ல வாய்ப்புகள்லாம் மீண்டும் வந்து சேருங்க. ஏற்கனவே நீங்க தவறு விட்ட சில நல்ல வாய்ப்புகள் மீண்டும் வந்து சேரும்போது அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நான்கு இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்களேன். உங்க நண்பர்களுக்கும் கூட நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவர்களும் இந்த வீடியோவை பார்த்து பலன் பெறட்டும். மேலும் நமது rasi palangal வந்து இது மீனம் டுடே rasi palan சேனல்ல நீங்க rasi palangal பாக்குறீங்க. ஒருவேளை நீங்க மற்ற rasi palangal பார்க்கணும், ஒரே வீடியோல பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, அல்லது நமது மீனம் டுடே rasi palan சேனல்ல ஒருவேளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தாங்க அப்படின்னா கூட நீங்க பேக்கப் சேனலான ஜெயசூர்யா rasi palan சேனல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. கொஞ்ச நேரத்தில் வீடியோ முடிஞ்சோடனே நான் அந்த லிங்க் வந்து நான் அதில் எண்டு கார்டில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. நடுவில் ஐ பட்டன்லையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஜெயசூர்யா rasi palan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே வீடியோவில் வந்து நீங்கள் rasi palangal வந்து தெரிந்து கொள்ள முடியும். உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களையும் கூட நீங்கள் அதில் பார்த்துக்கலாங்க. ஒரே வீடியோவில் வந்துடும். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த ராசி நேமுக்கு நேராக டைம் லிமிட் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ மீனம்னா அது எத்தனை டைம்ல வந்து ஆரம்பிக்குதுங்கிற லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணினாலே நீங்கள் டைரெக்டாக மீனம் ராசி பலன்களுக்கு வந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.